இயக்குனர் ராம் இயக்கத்தில் நிவின் பாலி நடித்துள்ள திரைப்படம் ஏழு கடல் ஏழு மலை. இப்படத்தில் நிவின் பாலியுடன் சூரி, அஞ்சலி உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். யுவன் சங்கர் ராஜா இசையமைத்துள்ள இப்படத்திற்கு என் கே ஏகாம்பரம் ஒளிப்பதிவு செய்துள்ளார். இயக்குனர் ராம் நீண்ட இடைவெளிக்கு பிறகு மலையாள நடிகர் நிவின் பாலியை வைத்து இப்படத்தை இயக்கியுள்ளார். We house production சார்பாக சுரேஷ் காமாட்சி இப்படத்தை தயாரித்துள்ளார். தற்போது இறுதிக்கட்ட தொழில்நுட்ப பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த படத்தின் டீசர் வெளியாகி இணையத்தில் வைரலாகி வருகிறது. இந்த டீசரில் தீபாவளி இரவில் ஒரு நபர் மரணமற்ற மற்றொரு நபரை சந்திக்கின்றார். வானம் உடைந்தது என்ற டைட்டிலுடன் தொடங்கும் டீசர் அதன் பிறகு மாமழை போற்றுதும் என்ற நிவின் பாலி சொல்ல அதில் ராவை சரியாக உச்சரிக்காத சூரியை அவர் மிரட்ட மதுரைக்காரனுக்கு அவ்வளவுதான் ரா வரும் என்று சூரி சொல்வதுடன் டீசர் தொடங்குகிறது. முழுக்க முழுக்க ஒரு ரயிலில் நடக்கும் இந்த கதையில் நிவின் பாலி, சூரி, அஞ்சலி ஆகியோர்களுடன் ஒரு எலி முக்கிய கதாபாத்திரத்தில் இருப்பது குறிப்பிடத்தக்கது. பிரமிக்க வைக்கும் மேக்கிங், ரயில் சண்டை காட்சிகள் ஆகியவற்றுடன் ராம் முற்றிலும் வித்தியாசமாக இந்த படத்தை இயக்கியுள்ளார் என்பது தெரிய வருகிறது. முதல் காட்சியிலேயே ரயிலின் வெளியே பறக்கும் சிறகை பறந்து போய் பிடிப்பவராகவும், மூன்றாவது காட்சியிலேயே எலியை தாளாட்டுவதும் என இயற்கை மீதான அன்பு கொண்ட நபராகவே நிவின் பாலி காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறார். சூரி மாடர்ன் மனிதராக நிவின் பாலியிடம் மாட்டிக்கொண்ட நபராக இருக்கிறார். பல காலகட்டங்களில் நடக்கும் படமாக ஏழு மலை ஏழு கடல் உருவாக்கியிருக்கிறது. கடந்த ஆண்டு வெளியான கிளிம்ஸ் வீடியோவில் கூட சூரியிடம் உன் வயது என்ன என நிவின் பாலி கேட்பார். அதற்கு சூரி முப்பத்தி ரெண்டு என கூற நிவின் பாலி தனக்கு எட்டாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ரெண்டு வயது என சொல்லுவார். ட்ரெய்லரின் கடைசி காட்சியில் எலியை பிடித்து நிவின் பாலியை சூரி மிரட்டுவதாக முடிகிறது. ஒரு மணி நேரத்தில் கிட்டத்தட்ட ஒன்னே கால் லட்சம் பேர் ட்ரெய்லரை பார்த்துள்ளனர். இந்த படம் மார்ச் மாதத்தில் வெளியாகும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த படத்தின் தயாரிப்பாளரான சுரேஷ் காமாட்சியின் மிக மிக அவசரம், மாநாடு, வணங்கான் போன்ற படங்களைப் போலவே இந்த படமும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த படம் நிச்சயம் ராமின் முந்தைய படங்கள் போலவே ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏழு கடல் ஏழு மலை திரைப்படம் ரோட்டர்டாம் மற்றும் மாஸ்கோ சர்வதேச திரைப்பட விழாக்களில் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்றது. அதைத் தொடர்ந்து ரோமானிய நாட்டின் டிரான்சில்வேனியா சர்வதேச திரைப்பட விழாவிலும் திரையிட தேர்வு செய்யப்பட்டது. தனித்துவமான காட்சி அமைப்பினால் பார்வையாளர்களை ஈர்க்கும் வகையில் நோ லிமிட் என்னும் பிரிவில் ஏழு கடல் ஏழு மலை தேர்வானது குறிப்பிடத்தக்கது. இப்படத்தின் கிளிம்ஸ் வீடியோ பாடல்கள் வெளியாகி ரசிகர்களுக்கு ட்ரீட்டாக அமைந்தது. ரசிகர்கள் இந்த படம் எப்போது திரைக்கு வரும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.